மகாபாரதத்துல போர்கள் முடிந்த சமயத்துல மற்றவர்களுடைய நிலைமையை விட காந்தாரியும் திருதராஷ்டிரனுடைய நிலைமையும் தான் ரொம்ப கவலைக்கிடமா இருந்தது. யாருக்குமே பெற்ற பிள்ளைகளை இழந்த சோகம் இருக்கத்தானே செய்யும். நூறு பிள்ளைகளை ஒரே நேரத்துல வாரி கொடுத்தா எப்படி இருக்கும்? தீயவர்களாக இருந்த போதிலும் அவர்கள் அவர்கள் பெற்ற பிள்ளைகள் அல்லவா? அதனால அவங்களுக்கு இருந்த சோகமும் கோபமும் யாருனாலையும் தடுக்க முடியாத விஷயம். அப்படி அவங்க கோபமா இருந்த சமயத்துல பாண்டவர்கள் அவங்கள போய் பார்த்தாங்களே, திரும்பவும் ஆட்சி பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்களே, அப்படிப்பட்ட மனநிலையிலையும் பாண்டவர்களை அவங்க எப்படி ஏத்துக்கிட்டாங்க, எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? பாண்டவர்கள் போர்கள் முடிந்த சமயத்துல ஹஸ்தினாபுரத்தை நோக்கி கிளம்பினாங்க. பெண்கள், குழந்தைகள் ஆகியோரின் கதறல்கள், புலம்பல்களில் அந்த நகரம் சோகமயமாக காட்சியளித்தது. துயரத்தில் தவித்த ஆயிரக்கணக்கான பெண்களுடன் திருதராஷ்டிரர் யுத்தகளத்துக்கு சென்றார். யுதிஷ்டிரரும் மற்றவர்களும் திருதராஷ்டிரரை சந்திக்க சென்றனர். யுதிஷ்டிரர் நேராக திருதராஷ்டிரனிடம் சென்று அவர் கால்களில் விழுந்து வணங்கினார். அவர் தன்னுடைய சகோதரர்களுடன் வந்திருப்பதை அறிவித்தார். திருதராஷ்டிரர் மகிழ்ச்சி அடையவில்லை. ஆனால் அரசராக இருப்பதால் மற்றவர்களின் முன்னிலையில் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டிய இக்கட்டான நிலை அவருக்கு இருந்தது. நலம் விசாரித்ததுடன் யுதிஷ்டிரரை தழுவிக்கொள்ளவும் செய்தார். அடுத்து பீமன் அவர் முன் வந்து நின்றான். அவருடைய மனதில் பீமனை பற்றிய வெறுப்பே நிறைந்திருந்தது. பீமனை தழுவ அவர் தம் கைகளை நீட்டினார். அவருடைய தீய எண்ணத்தை அறிந்திருந்த கிருஷ்ணர் பீமனை ஒருபுறம் தள்ளிவிட்டு அங்கே தயாராக வைத்திருந்த பீமனை போன்ற ஒரு இரும்பு சிலையை அவர் முன் வைத்தார். இந்த இரும்பு சிலையை வைத்துத்தான் துரியோதனன் பல காலமாக பயிற்சி செய்தான். இந்த பீம சிலையை அழித்து அழிப்பது போலத்தான் அவன் எப்பொழுதும் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். அந்த இரும்பு சிலையை கிருஷ்ணர் அவர் முன் வைத்தார். அதை இறுகத் தழுவிய அந்த கணத்தில் பீமன் தான் தம் புத்திரர்களை கொன்றவன் என்பது திருதராஷ்டிரனின் நினைவுக்கு வரவே அவர் தம் பிடியை இறுக்கினார். அவரது சக்தி வாய்ந்த கைகளின் பிடியில் சிலை தூள் தூளாகியது. அதனால் அவர் மார்பில் காயம் ஏற்பட்டது. அவர் மயக்கமடைந்தார். சஞ்சயன் அவரை சுய நினைவுக்கு கொண்டு வர உதவினான். திருதராஷ்டிரர் பீமனை தாம் கொன்றுவிட்டதாக நினைத்து மறுபடியும் புலம்பி பீமா பீமா என்று அழுதார். இப்பொழுது கிருஷ்ணர் அவரை பார்த்து, நீங்கள் வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. பீமனை நீங்கள் கொல்லவில்லை. அதற்கு பதில் இரும்பு சிலைதான் உடைந்துவிட்டது என்றார். திருதராஷ்டிரருக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. கிருஷ்ணர் அவரிடம், நீங்கள் வேதங்கள் மற்றும் சாஸ்திரங்கள் பலவற்றை கற்றறிந்தவர். பாண்டவர்களிடம் ஏன் இத்தகைய துவேஷம் பாராட்டுகிறீர்கள்? உங்கள் மகன் துரியோதனிடத்தில் நீங்கள் கொண்டிருந்த பாசத்தினால்தான் இவ்வளவு உயிர் சேதங்கள் எல்லாம் நிகழ்ந்தன என்று கூறினார். தெளிவடைந்த திருதராஷ்டிரர், கிருஷ்ணா, நீ கூறியவை எல்லாம் உண்மையே. இனிமேல் நான் பாண்டவர்களை வெறுக்க மாட்டேன், அவர்களை ஆசிர்வதிக்கிறேன் என்று கூறினார். கிருஷ்ணருடன் பாண்டவர்கள் காந்தாரியை காணச் சென்றனர். அப்போது வியாசர் காந்தாரியுடன் பேசிக் கொண்டிருந்தார். பாண்டவர்களை சபிக்க எண்ணியிருந்த காந்தாரிக்கு புத்திமதி கூறி அவர்களை மன்னிக்குமாறு அறிவுரை கூறினார் வியாசர். கைகளை கூப்பியவாறு யுதிஷ்டிரர் அவளிடம் சென்று, தாயே, உங்களது புத்திரர்களின் மரணத்திற்கு நான் தான் காரணம். இதற்கு நீங்கள் எந்த தண்டனை கொடுத்தாலும் அதை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறினார். காந்தாரி பெருமூச்சு விட்ட வண்ணம் மௌனமாக இருந்தாள். அவளது கால்களில் விழுந்து யுதிஷ்டிரர் வணங்க குனிந்தபோது அவளது கண்களில் இருந்து ஓர் ஒளிக்கீற்று யுதிஷ்டிரரின் கட்டை விரல் நகங்களில் பாய்ந்து அவற்றை கருகச் செய்துவிட்டது. பின்னர் அமைதியடைந்த காந்தாரி பாண்டவர்களை மன்னித்ததுடன் அவர்களிடம் அன்பாகவும் பேசினாள். பாண்டவர்களுடனும் மற்றவர்களுடனும் அவள் துரியோதனன் வீழ்ந்து கிடந்த இடத்திற்கு சென்றாள். திடீரென்று கோபம் கொண்ட காந்தாரி கிருஷ்ணரை நோக்கி, இவை அனைத்திற்கும் நீதான் காரணம். இந்த யுத்தத்தை நீ நினைத்திருந்தால் தடுத்திருக்கலாம். இதை நீ செய்யவில்லை. அதனால் நான் உன்னை சபிக்கிறேன். நான் பதிவிரதை என்பது உண்மையானால் என் குடும்பம் சீரழிந்தது போல உன் குடும்பமும் அழியட்டும் என்று உரைத்து கத்தினாள். கிருஷ்ணர் சிறிதும் கலக்கமடையாமல் மலர்ந்த முகத்துடன் அவளுடைய சாபத்தை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார். ஏனெனில் பெற்றவர்களின் இந்த துயரமான நேரத்தில் அவர்களுடைய சாபமும் பேச்சும் ஏச்சும் எவ்வாறு இருக்கும் என்பதை இறைவன் நன்கு அறிந்திருந்தார்.